முன்னாடி ஒரு நாக்கு வச்சிருக்கேன்.
Marked a location.
Carpet போட்டு மேலே ஏறிடலாமா?
எங்க இருக்கா? எங்க நாக்கு வச்சிருக்க?
ம். பசிக்குது.
செந்தில் ப்ரோ, என்கிட்ட ஹீலிங்ஸ் இல்லை. நான் ஒரு ஜோன் போறேன் வரியா?
வெட்டுப்புலி ப்ரோ காப்பாத்து காப்பாத்து.
இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்துரு.
யோ இங்க வாங்கயா.
வரலாம்னு சொல்லிட்டு எதுக்கு ப்ரோ ஏறி போய் சாவறீங்க?
யோ அடிக்காம நம்மளும் போக முடியாதுயா.
Thank you.
வெட்டுப்புலி ப்ரோ ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கானுங்க.
ப்ரோ ரைட்ல ஏறி வரானுங்க ப்ரோ, பார்த்து.
பாய் இருந்தா பறந்து இங்க வந்துருங்க. பிரிட்ஜ் பிளாக் அடிச்சுட்டு போயிடலாம்.
வா இல்ல ப்ரோ,
எங்க ப்ரோ நாக்கு? எங்க நாக்கு?
அந்த இடத்துல bro.
Marked a location.
Senthil bro car யாரும் எடுக்கிறாங்க? செந்தில் ப்ரோ போர்ட்டல் போடுறேன், போலாமா?
போகலாம் போகலாம். ஐயோ போர்ட்டலில் வந்தும் அடிக்கிறான் ப்ரோ. ஓ ஒன் ஹெச்பி ப்ரோ வெட்டுப்புலி ப்ரோ. ஏ கமல வன். ஓகே ஓகே வெட்டுப்புலி ப்ரோ கவர் ஃபயர் பண்ண. வெட்டுப்புலி ப்ரோ கவர் ஃபயர். ஓ மெடிக்கெட்டு போடு கமலை. கமலை மெடிக்கெட் போடு ஒன்று.
Thank you.
மெடிக்கிட்டே இல்லை என்கிட்ட, மெடிக்கிட்டே இல்ல. அங்க எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறீங்க வேற.
ஜோன் ஹெவியா குறைக்கும். உள்ள வரணும் பாத்துக்கோங்க. ஜோனுக்குள்ள வரணும்.
Help!
Bro bro அவன்லாம் வெறியா ஸ்ப்ரே பண்றான் ப்ரோ. நான் கவர்ல இருக்கேன் செந்தில் ப்ரோ, வா. பேக் அடிச்சிரு, பேக் அடிச்சிரு.
நீ கவரில் இருக்க, ஹீலிங் இல்லையே.
வேணாம்
இருந்து ரெண்டு மெடிக்கெட்டையும் குத்துட்டேன் ப்ரோ.
ப்ரோ. நம்பர் ஃபோர் என்ன ப்ரோ பண்ணுகிற அங்கேயே உட்காந்து?
ஸ்ரீராம என்னங்க ஸ்ரீராம பிரிட்ஜு பிளாக் பண்ணுறேன்ட்டு உட்காந்துட்டு அட்டாசம் பண்ணுறீங்க.
ப்ரோ
டீம் இங்கே ஸ்குவாடை புஷ் பண்ணிகிட்டு இருக்கு, மாற்றுக்கட்டில்
ப்ரோ
பத்து பத்து
நாக்கு வாங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து கவர் ஃபயர் பண்ணாமல்
என்கிட்ட ஓட வரதுக்கு எதுவுமே இல்லைங்க.
செந்தில் ப்ரோ ஒரு நிமிஷம் அந்த இது போட்டு வா ப்ரோ, மாடல் போட்டு வா ப்ரோ.
என்ன
போர்ட்டல் போட்டு ஏறு ப்ரோ.
எது போட்டு?
போட்டு போட்டு போட்டு
அங்கே பாருங்க நம்மால் ஒரே ஆளாக சமாளிச்சுட்டு இருக்காரு ஸ்குவாடை. தூக்குங்க அவரை வந்து. வந்துட்டிங்களா?
வாங்க வாங்க நீங்க வாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன்.
வெட்டுப்புள்ளி ஏறாதீங்க. இங்கே பாருங்க மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
லைஃப் கிட் ஒன் போடு ப்ரோ, லைஃப் கிட் ஒன் போடு ப்ரோ.
ஐயோ
லைஃப் கிட்லாம் இல்ல ப்ரோ, எதுவுமே இல்ல.
பேண்டேஜ் போட்டு ப்ரோ, அஞ்சு பேண்டேஜ்
வெட்டுப்புலி ப்ரோ ஒன்றுமே இல்லை ப்ரோ.
Thank you.
பேண்டேஜுக்கு ஒன்று கூட இல்லை ப்ரோ.
நாங்க நாலு அந்த இதை போர்ட்டல் பிடிச்சி வாங்க டக்குன்னு. போர்ட்டல் பிடிச்சி முடிஞ்சுக்கலாம் அங்க வந்துருங்க. ஐயோ ஓடு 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 ஓடு. பா ஜஸ்ட்
வெட்டுப்புலி ப்ரோ முன்னாடி ஏறுறான்,
செந்தில் ப்ரோ போர்ட்டல் போடுறேன் வாங்க.
போடுங்க.
Awesome.
இருக்காதீங்க, தப்பிச்சிருங்க.
ஐயோ விழுக மாட்டேங்குது, விழுக மாட்டேங்குது போர்ட்டலு. ஆ பாப்பா ஆட்டாத பாப்பா. ஐயோ போர்ட்டல் விழுக மாட்டேங்குது ப்ரோ. வாங்க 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 வாங்க. வாங்க செந்தில் ப்ரோ போர்ட்டல் போட்டேன் பாருங்க.
தப்பிச்சு வந்துருங்க ப்ரோ.
வெட்டுப்புலி ப்ரோ பிரிட்ஜுக்கு போயிடலாம் வாங்க.
யாரே ப்ரோ
வந்துட்டானுங்க அவனுங்க.
ஹெல்த் ஹீலிங்ஸே இல்லை நம்ம கிட்ட, நம்ம கிட்ட ஹீலிங்ஸே இல்லை.
பிரிட்ஜுக்கு பிரிட்ஜுக்கு வந்துட்டானுங்க. இங்க இருக்கான் Senthil bro.
Watch out.
தெரியுறானா அவன் உங்களுக்கு?
மேலே ஏற முடியாது, கீழே தான் இருக்கான். பக்கி நிற்கிது பாரு.
கீழே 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 இருக்கான், கீழே இருக்கான். கீழே தண்ணியில எங்கன்னா போயின்னு பாரு ப்ரோ.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, இங்கெல்லாம் இல்லை, தண்ணிலாம் இல்லை ப்ரோ. நாற்பது செகண்ட் இருக்குது உங்களுக்கு. வண்டி இருக்கா கையில?
கீழே தெரியல.
பசிக்குதா?
அவனை விட நம்ம ஜோனுக்கு போகிற வழி பார்ப்போம். மேட் வச்சிருக்கியா ப்ரோ?
சாப்பாடு
வெட்டுப்புலி ப்ரோ
வண்டி இருக்கா?
ஆ இருக்கு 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 மேட்ரு இருக்கு.
மேட்டை போடுங்க, மேட்டை போடுங்க, நம்ம கிளம்பலாம்.
ரெண்டு பேர், ரெண்டு பேர் தான் வருவாங்க. இன்னொருத்தர் எப்படி வருவீங்க?
பின்னாடி இருந்து எப்படி ஃபயர் பாருங்க.
வா ப்ரோ செந்தில் ப்ரோ இங்கிட்டு வா ப்ரோ.
வெட்டுப்புலி ப்ரோ வந்துட்டேன், நீங்கள் மேட்டை போடுங்க, நான் வந்துடுறேன்.
நான் போட்டேன் வாங்க.
இந்த பாருங்க வந்துட்டேன். எடுங்க எடுங்க போகலாம், எடுங்க.
நீங்க தான் நீங்க தான் எடுக்கணும்.
எடுத்துட்டேன் பாருங்க.
படுத்துக்கணும். பசிக்குதா?
நீ
ஏய் ஜோ எப்பா எப்படியா ஜோனுக்கு வந்து சேருங்கப்பா.
இரு அப்பா பாலா தரவா? பால் வேணும், சோறு வேணும். சோறு இல்லையேப்பா அப்பாட்ட, தோசை தாம்மா ஊற்றணும். ப்ரோ ஃபியூல் இல்லை ப்ரோ.
முடியவே இல்லை.
ம்
வெட்டுப்புலி ப்ரோ ஜோன் போயே ஆகணும்.
அது இப்போ வராதேம்மா, டைம் ஆச்சு பாப்பா.
முப்பத்தி ஏழு செகண்ட்ஸில் ஜோன். ஸ்ரீராம் ப்ரோ வண்டி இருக்கா ஏதாவது?
ப்ரோ ஸ்கூட்டர் இருக்கு ப்ரோ. செந்தில் ப்ரோ
எதுவும் இல்லை bro, road empty bro.
Marked a vehicle.
Dosa ஊத்துறவாப்பா? ஆ சீனி சாப்பிட்றியா?
கமலே வந்துருவியா? கமலே
இந்த வரேன்.
வா வா ப்ரோ, வண்டி யாருன்னா எடுத்துட்டு
நிச்சயமா.
ப்ரோ ப்ரோ நீ இறங்கு ப்ரோ.
ஹீலிங் ஸ்ப்ரே
வெட்டுப்புலி ப்ரோ நீ இறங்கு, நான் வந்துடுறேன். கமலே வா, வண்டி எடுத்துகிட்டு வரேன் பாரு.
One second bro.
நம்ம போனால் மட்டும் போதுன்னு நான்லாம் விளையாட மாட்டோம். வா, டீம்மேட்டை எப்படியாவது பிக்கப் பண்ணிடணும்னு நினைக்கிறேன்.
கண்ணுக்கு.
எதே கம்பெனி என்கிட்ட ஹீலிங் இல்லை, சீக்கிரம் போ. ஒரே ஒரு பேண்டேஜ் தான் இருக்குது.
ஆ
அடுத்த ஜோன் பிடிச்சிரு கமலை, நேராக மேலே போயிரு. இருக்கிற புல்லட்டை வச்சு விளையாடிக்கலாம். போகிறோம் போகிறோம். நிறுத்து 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 நிறுத்து.
இடிச்சிடாதீங்க, இடிச்சா போயிடும்.
எது ஃபுல் லூட்டா? பின்னாடி தான் வருவானுங்க.
Marked a vehicle.
இங்க இருக்கானுங்க தமிழ் bro.
Watch out!
இங்கே சவுண்டு கேட்குது பாரு.
Marked a location.
இங்கே ஒரு கார் நிக்குது ப்ரோ அந்த பக்கம்.
Marked a location.
நான்லாம் ஒன் ஹெச்பி ரெண்டே பேர் நாக்காயிடுவேன்.
ஓய் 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 ஓய்.
யார் இது? வெட்டு வெட்டு புள்ளே.
ப்ரோ.
கிட்ட வாங்க, ஏதோ மாத்திரை தரேன், எங்கிட்ட தாங்க மாத்திரை தரேன்.
ஏ பின்னாடி இங்கே வேற எனிமி.
Marked a location.
ஏ பிரிட்ஜு கிட்ட வந்துட்டாயா, பிரிட்ஜில் இருந்து வந்துட்டாயா, பிரிட்ஜில் இருந்து வந்துட்டாயா. யாரோ ஒரு ஆள் வந்து கை வை வா. உசுரே போகுது உசுரே போகுது. ஏ Sriram bro வா Bro.
Marked a location.
Bro. Priya தோசை வேணுமா?
bro என்ன எங்க அடிக்கிறான் ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ.
வெயிட் பண்ணுறதா? இங்கே பாரு பிளட்டை பாரு எப்படி குறைஞ்சிட்டு இருக்குன்னு.
ஓகே ஓகே.
வா ப்ரோ, இல்ல ப்ரோ, இல்ல வா ப்ரோ, போர்ட்டல்ல வா ப்ரோ, போர்ட்டல்ல வா ப்ரோ, போர்ட்டல்ல வா ப்ரோ.
ப்ரோ நீ தான் ப்ரோ வரணும், நான் எப்படி ப்ரோ வர முடியும்? ஹெல்த் இல்லை ப்ரோ சுத்தமாக.
ஏங்க என்ன ஓப்பன்ல அடிக்கிறாங்க,
கட்டி பிடிச்சி டக்குன்னு முத்தம் கொடுக்க வேண்டாமா நீங்கள்?
இன்னொருத்தன் அடிக்கிறான் பாருங்க.
ஆடா போங்கய்யா, ஒரு டின்னர் மேட்ச் விட்டாச்சு. எனக்கு வருத்தம்பா,
என்னடா?
வெட்டுப்புலி காட்டில் தான் மழை பெஞ்சிருக்கு.
எனக்கு வருத்தம்பா.
எனக்கு வருத்தம்பா, எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம்பா.
ம்.